திருவள்ளுவர் ஆண்டு ஏழாம் தை மாதம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. உலக தேதி வந்து
மேடம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறா மேடம்?
ஐம்பத்தி ஆறு.
ஆ,
உலக தேதி வந்து இருபதாம் ஜனவரி மாதம் இருபதாம் ஜனவரி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய பல திருக்குறள் பழமொழி. திருக்குறள் வந்து துப்பாக்க துப்பாய துப்பாக்கி துப்பாய்க்கும் தூவு துப்பாய தூவு மழை.
ஒழுங்கா துப்பி முடிங்க பார்ப்போம்.
பழமொழி.
ஒழுங்கா துப்பி முடிங்க அவ்வளோத்தையும்.
துப்பார்க்கும் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கும் துப்பாய தூவும் மழை.
இங்கே வந்துட்டு மழையா துப்புன துப்பு. ஆ,
பழமொழி அரண்டன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
இல்லை, மீண்டும்.
அரண்டன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
நோ, இன்னொரு தரம்.
அரண்டன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
நீங்கள் இருந்ததை காட்டுங்க பார்ப்போம், அப்படித்தான் இருக்கான்னு பார்ப்போம். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பே. காட்டுங்க. அரண்ட ரெண்டு இருக்காண்டு ஒரு தரம் பார்க்குறேன்னா இருந்தால் பிள்ளை அது. அரண்டவன் கண் காட்டுங்க. எத்தனாவது வருது? அரசனை நம்பி புரிஞ்சுனாங்க என்னம்மா? அரண்டன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பே. அரண்டவன் சரி, நாளை கேட்குறேன்னா. அரண்டவன் அரண்டவன்.
அருண்டவன் கண். வணக்கம் வாணிகா.
ஓ, அரண்டவன் தானே?
ஆஹ் அருண்டவன் கண்ணுக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அப்போ இந்த தமிழ் அங்கே எழுதி வச்சுக்கிட எதில் கூகுளில் பார்த்துனீங்களா?
ஓகே வாணி ஜி, நான் லீவ் பண்றேன்.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கூகுள்லையா அப்புறம் பார்த்துக்கிறீங்க?
ஆ,
ஜூம்ல நான் கிளம்புறேன். நன்றி.
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
நான் லீவ் பண்றேன். நன்றி, வணக்கம்.
அந்த அஹ், தி- திருக்குறளும் ஆஹ், ஒருக்கா வடிவ அஹ், அபிராமி குரணைப்பீங்களோ திருப்பி கேட்டா?
இல்லை இல்லை, அது சரியாக சொல்ல வேணும். துப்பாக்கு துப்பாய
ஓகே.
ஒருக்கா திருக்குறள் இருக்கா சொல்லு அபிராமி அக்கா.
ஓகே.
துப்பாக்கு துப்பாய.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்
அபிராமிய சொல்ல சொன்னோம்.
துப்பார்க்கும் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கும் துப்பாய தூவும் மழை.
அப்படியா லோஜினி?
ஆஹ் எந்த இன்டர்நெட் பிரச்சனை கூட என்ன வாணிகா கேட்கலையா? என்ன கேட்கல அபிராமின்ற குரல்.
அபிராமி திரும்ப சொல்லுங்க அபிராமி மாதிரி.
இப்ப கேக்குதா நான் கதைக்கிறது?
ஓ,
துப்பார்க்கும் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கும் துப்பாய தூவும் மழை.
நினைக்கிறேன் துப்பார்க்கும் வந்து வராத நினைக்கிறேன்.
வராது. துப்
துப்பா ஓ துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
மலை.
எனக்கு இந்த குறள் நல்ல பாடம் வேணும்னா எங்க ஸ்கூல்ல அந்த முதல் இது வணக்கம் என்ன தேவாரம் சொல்லிக்க அதுல ஒவ்வொரு குறள் சொல்றதுதானே. அப்ப அப்ப எனக்கு ஞாபகம் இருந்தா இல்ல துப்பா நீங்க சொன்னது துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
ஆ ஆ துப்பாக்கு துப்பாய் தூமலை. ஆ பாக்கும் வராது. மற்றது அரண்டன் இல்லை, அரண்டவன் கண்ணுக்கு.
ஆஹ் துப்பாக்கும் வர துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
ம் அது சரியா இருக்கும்.
ஓகே.
யா
அபிராமி தான் பிள்ளைய வாசிக்கிறார். ஆனால் அரண்டவன் அரண்டன் வராது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
அரண்ட ஆ அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
ஆனால் அவர் வச்சிருக்கிறது அரண்டன் ரெண்டாம் கிடக்கு. இந்த கூகுள் படுத்துகிற பாடு பிள்ளைகள்.
அது ச- அது என்னண்டா இவ இவ பாக்குற ஒன்றுல அது எல்லாத்துலயும் மாறி மாத்த மணியக்கா இருக்கும். அதுதான் பிரச்சனை.
அதான்.
ஏ ஏ அவையில அந்த ஆர்வமா தேடி அந்த சில இதுகள்ல மாறி மாறி பாக்க தம்பி தம்பிக்கு இந்த கண்ணுக்கு கை வைக்க கூடாது. மாறி மாறி தண்டைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குது. எல்லாமே அப்படித்தான்.
ம் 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 சரி, நன்றி லோஜினிக்கும்.
யா
ஓகே,
அபிராமி வாங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஸோ நாங்கள் இன்று மானை பற்றி பேச போகிறோம்.
எது பற்றி?
ஆற்றல் அறிவு நூற்றி பதினெட்டாம் நிகழ்ச்சி மான்.
சரி,
ஓ, ஒரு நிமிடம் அஹ், அபிராமி, நானும் பாரன் இவருக்கு ஒரு உற்றையும் பேரையும் எடுத்துக் கொண்டு வா.
ஓகே.
ஒரு நிமிடம்.
மான் சற்று ஒரு நான் நினைக்கிறேன் ஓ ஒரு மூன்று நாலு கிழமைக்கு முதல் வந்தேன்னு நினைக்கிறேன் நான். இல்லை, ஒரு ஆறு கிழமைக்குள்ளே வந்தேன்னு நினைக்கிறேன் நான். ஏனண்டா ஓ கயல் மானை பற்றி நான் சொன்னேன் நான் இதில்.
இல்ல,
பிறகு இன்னும் என்ன
ஆனா மானை பற்றி கிட்டடி அடுக்கல.
இல்லை, கிட்டத்தில் ஆறு மாதத்துக்குள்ளே வந்தது. ஆறு மாதம் இல்லை, ஆறு நான் நினைக்கிறேன் ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்தேன்னு நினைக்கிறேன். மான் பற்றி ஏற்கனவே வந்து நீங்கள் எழுதி வைக்கிறது இல்லையா, இந்த டேட்டில் இந்த இயரில் இது செய்த நான்.
நான் எந்த புத்தகம் அது காப்பி முடிஞ்சு, ஸோ நான் புது காப்பி.
ஓ இல்லை, கவரி என்ன மான் செய்ய அதான் நான் சொன்னேன். கவரி மான் பரம்பரை என்று ஆக்களை சொல்லி அதில் முடியெல்லாம் கொட்டி சாகிறதுன்னெலாம் சொன்னாங்க, ஞாபகம் இருக்கும். ஆ சரி மேடம், இண்டாயிலேருந்து எழுதி வைக்கணும் இந்த டேட்டில் இது செய்த நான். சரி, வாழ்த்துக்கள். வாங்க.
Okay ready.
Okay, மான் வந்து நாங்கள் ஜெர்மனில் ரே என்று சொல்வோம், ஆங்கிலத்தில் வந்து டியர் என்று சொல்வார்கள். இது ஒரு பாலூட்டி மிருகமாகும். அஹ், மானில் வந்து எண்பது இனங்கள் உள்ளன. அஹ், யூரோப்பில் அதிகம் அஹ், உள்ளது மான். இது வந்து ஒரு மான் வந்து நூற்றி அறுபதிலிருந்து நூற்றி எண்பது கிலோகிராம் ஆகும். நீளம் வந்து ரெண்டு கமா ரெண்டு மீட்டர் ஆகும். இது ஒரு விலங்கு, யா அது யா பாலூட்டி விலங்காகும். மற்றும் இது அதிக ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகாவில் இருக்காது. ஏனென்றால் அது ஆஸ்திரேலியாவில் வந்து கு- சிலது இருக்கும், ஆனால் அங்கே மிக குறைவு. ஆனால் அண்டார்டிகாவில் அஹ், வாழாது. மான் வந்து ஆடு மாடு போல அசையும், அதாவது இந்த வாயை எப்பவும் சப்பிக் கொண்டிருக்கும், இப்படி சாப்பாடு இல்லை என்றாலும். பின்பு இது வந்து ஒரு இலை உண்ணி ஆகும். இலைகள் இலைகள் வகைகள் தான் அதிகம் சாப்பிடும். அஹ் இது வந்து மூசு அல்லது எல்க் எனும் காட்டு மான் அஹ், தாம் உலகின் மிகப்பெரிய மான் இன ஆகும். அதாவது மூசு மற்றும் எல்க் மான். அஹ், ஆண் மானை களை என்று சொல்வர், பெண் மானை வந்து பிணை என்று சொல்வர். மானின் குழந்தையை மான்மறி என்று அழைப்பர். மானை வேட்டையாடுவதில் இந்தியாவில் தடை போட்டிருக்கிறோம் கிட்டடியாக. மற்றும் ஆண் மானுக்கு அம், பெரிய கொம்பு உள்ளது. பெண் மானுக்கு வந்து சிறிய கொம்பு அல்லது அல்லது கொம்பே இல்லை. யா, கேள்விகள் இருக்கா?
எப்படி ஜெர்மன்ல ஸ்பெல் பண்ணுவீங்க?
ஓகே. ஆர்இஹெச்.
எத்தனை வகைன்னு சொன்னீங்க? எண்பதா ஐம்பதா?
எண்பது.
எண்பது. ஓகே.
அப்ப நீங்க எல்லோரும் இப்ப இங்கன்னா அஹ், எனக்கு ஃபார்ட்டிவில ஏற்ற வரையில சொன்னீங்க கோட் போடணும்.
வணக்கம். வீட்டை அனுப்பிட்டியா? நம்பருக்கு இந்த நம்பர் அவார்டை கொடுத்து நான் வீட்டில் இருந்தாலும் நான்.
வெயிட், நீங்க ஸ்கேன் பண்ணலாம்.
நீதினி என்ற வீட்டு அப்பா கதைக்கிற ஃபோன் நம்பர் எல்லாம் வரப்போகுது, மியூட்டில் விடுங்க. ஆ, அவர் நம்பர் கொடுக்குறார் யார்ட்டையும்.
எப்படி இணைய வேணும்? அந்த வளமையா இணையறமா தானே அபிராமி?
அஹ், இல்ல ஃபார்ட்டிவில ஏற்ற படையில நீங்க இதுல ஸ்கேன் பண்ணலாம்.
ஓகே, நான் இதே போனில தானே செய்கிறேன். அப்ப செய்யல என்ன?
ஓகே. இல்ல நீங்க இல்ல அம், இந்த கோட்டும் எழுதலாம் ஆஹா ஸ்லைட்ஸ்ல.
சர்ச் சும்மா கூகுள்ல போயிட்டு கொடுக்க வருமா?
ஓ, நீங்க ஆஹா ஸ்லைட்ஸ் டாட் காம் போகிற இந்த அஹ், இதுல போட்டிருக்க கோட்டம் போட்டீங்கன்னா வரும்.
ஓகே, ஒரு நிமிஷம் என்ன தருவீங்களா? வாரன் ஒரு நாலு மணி என்ன வாரம் இருக்கு.
ஆமாம்.
இதுல மேல உள்ளபடி அதை சர்ச் பண்ணா சரி என்னண்ணே?
ஓ.
ஓகே, எஸ்.
என்ன இல்லை. ம். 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 தம்பிக்கு கண்ணுக்கு ம். ஆஹா ஸ்லைட்டுக்கு போயிட்டு அதுல நம்பரையும் அதுலயே கொடுக்கணுமா மேலேயே? Okay okay. Athmika A C போட்டு பதினஞ்சு சி ஆர் அப்படியா?
ஓம்.
நானும் இணைஞ்சிருக்கேன்.
அதுக்கு போயிட்டேன். அதுக்கு எப்படி பேர் கொடுக்குற? சட்டு சத்தம் போடுங்க.
அஹ் இதை நீங்க வெயிட், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
யா.
அஹ் நீங்க உங்களோட இதுல கூகுளில் நீங்க இப்படி ஆ ஸ்லைட்ஸ் என்று எழுதணும்.
ஓ எழுதி வந்து அதுக்குள்ள ஜ- அஹ் வந்து குயிஸ் வந்து நிக்குது. என்டர் என்டர் your name அதுலயே நடுவுல என் பேரை போடவா?
அஹ் நீங்க அ- அதுல வெயிட், நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன்.
Enter your name, pick and after get ready.
நீங்க இப்படியே எழுதுங்கோ.
Wait பண்ணுங்க வாரேன். யா அப்படியே. ஆ ஓகே.
அப்படி அஹ், நீங்க எழுதிட்டு அப்புறம் இதுல கிளிக், இந்த நீல இதுல கிளிக் பண்ணினா அப்ப நீங்க உடனே அஹ், உடனே பெயர் போடலாம்.
ஆ ஓகே, அப்படி வேற வா. ஒரு நிமிஷம் பாப்போம், முயற்சி செய்து வாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் தாங்க வா.
ம்ஹும்.
ம். ஓகே அபிராமதி, எனக்கு வேற இல்லை, அது ஏதோ லொக்கின் எல்லாமே ஏதோ கேக்குதுன்னு மாறி என்னன்னு தெரியல.
அஹ்,
ம்.
நீங்க இதே மாதிரியே எழுதுங்க. அந்த அந்த இல்லாட்டி உங்களுக்கு இ- இங்க ஸ்கேன், நீங்க ஸ்கேன் பண்ணலாம்.
ஸ்கேன் பண்ணலாம்னா நான் அதே போனில் நான் என்ன இருக்கிறேன்.
ஆ
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. அப்ப நான் கேள்வி கேட்கிறேன், பிரச்சனை இல்லை.
ஓகே, மன்னிப்பு.
ஓகே, வேணும் பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு தான் அது செய்யப்படுது இல்லை. ஓகே பாப்போம். ஓகே, நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
முதலாவது
நான் இதுல கேள்வியை பார்க்கிறேன்.
ஓகே, எத்தனை கிலோகிராம் ஒரு மான்?
ஓகே,
நூற்றி தொண்ணூறு கிலோகிராம், நூற்றி ஐம்பது அல்லது நூற்றி எழுபது. நூற்றி எழுபது சரியான பதிலாகும்.
எனக்கும் சரி.
வாழ்த்துக்கள். இரண்டாவது கேள்வி, அஹ், பெண் மானை எப்படி சொல்வார்கள்? பிடை, பிணை, இரட்டி பிணை. சரியான பதில் பிணை. மூன்று நானா ஓம் அப்படி எழுதுவார்கள்.
உண்மை.
மூன்றாவது கேள்வி, இதை எப்படி டொய்ச்சில் சொல்வர்? Pferd, Reh, இல்லாட்டி Rind. ரே சரியான பதிலாகும்.
ரெண்டாவது. ம்.
அஹ், நாலாவது கேள்வி, மானின் குழந்தையை எப்படி சொல்வர்? குட்டி, பிள்ளை அல்லது மான்மறி.
மூன்றாவது.
மான்மறி சரியான பி- அஹ், பதிலாகும். ஐந்தாவது கேள்வி, ஆஸ்திராவி ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதா? அது வாழுமா? ஓம், இல்லை. இல்லை, அங்கு வாழாது. ஆறாவது கேள்வி, என்ன வகையை சேர்ந்தது? நீர்விலங்கு, மிருகம் இல்லாட்டி பாலூட்டி. பாலூட்டி மிருகமாகும்.
ஆறு.
ஏழாவது கேள்வி, யாருக்கு பெரிய கொம்பு இருக்கிறது? ஆ அது பெண்ணுக்கா, ஆணுக்கா இல்லாட்டி இரண்டுக்கும்?
ஆண் தான் சரியான பதில். எட்டாவது கேள்வி, எங்கே அதிகம் இருக்கிறது? அஹ், யூரோப், ஏசியா இல்லாட்டி ஆப்பிரிக்கா? யூரோப் தான் சரியான பதில். ஒன்பதாவது கேள்வி, இது என்ன அதிகம் சாப்பிடும்? பழம், இலை இல்லாட்டி மரக்கறி? இலைதான் சரியான பதில். இரண்டாவது இலை உண்ணியாகும். பத்தாவது கேள்வி, கடைசி கேள்வி, இது எத்தனை மீட்டர் நீளம்? அஹ் ரெண்டு கமா நாலு, ரெண்டு இல்லாட்டி ரெண்டு கமா ரெண்டு. ரெண்டு கமா ரெண்டு சரியான பதில்.
ரெண்டு கமா ரெண்டு.
வாழ்த்துக்கள். அஹ் முதலாவது இடம் தரணிகா, சிறப்பான வாழ்த்துக்கள் தரணிகா.
Like,
நன்றி.
நித்யா அக்கா சிறப்பான வாழ்த்துக்கள். நிதி நித்யா அக்கா மற்றும் லோச்சினி ஆண்டிக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆ, அம்மா தான் மூன்றாவது. எத்தனையாவதா மத்மிகா கேக்குறேன்.
அஹ் அப்ப யாராவது கி- தகவல்கள் இல்லாட்டி கேள்விகள் உள்ளனா? இல்லை. அஹ், மானை நீங்க கண்டிருக்கிறீங்களா?
நான் இந்த ஜூல கண்டிருப்பேன்.
கந்த கந்தன் நாங்கள்
எங்க கண்டு நீங்க?
ஜூவுக.
ஓகே, நினைக்க நானும் கண்டிருக்கிறேன். அன்னை கண்ட ஞாபகம் இல்லை அன்னைக்கு.
நானும் ஜூல கண்டிருப்பேன். ஜூல இருக்கா
யா, ஆனா மறந்துட்டேன்.
எனக்கு
என்னால கண்டிருக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா schon lange her. இப்படி மூன்று நாலு வருஷம் ஆயிட்டு.
ம், ஹம், எனக்கு தெரிஞ்ச வந்து மான் வந்து கூட்டமா தெரியாது, தனியா தான் தெரியும்.
ம்ஹும்.
அஹ்,
மான் புள்ளி புள்ளியா இருக்கும். உலக ஹொலந்துல பார்த்தனாங்க, சேர்ந்து இங்க பார்த்தனாங்க.
ஓகே, நான் புள்ளி மான் ம், கண்டிருக்கேன். இப்படி தனி நிறத்துல உள்ளது காணல ஒரு நாள். யா, அன்னைக்கு மான் இப்படி பெருசா மக்களை தாக்காதண்டு பார்க்க இப்படி தாக்குற மாதிரி.
யா.
எது?
மாட்டுக்கு ரெண்டு கொம்பு.
ஆ.
ஆனால் ஆனா அவை schon இப்படி Aggressions விலங்குன்னு சொல்லலாம் ஏண்டா. ஆனா உங்களுக்கு படம் காட்டுறேன், சில உங்களுக்கு தெரியாது. So, yeah.
அஹ் நான் இங்க இப்போ தேடி பார்க்கும்போது அஹ், ஒரு ஆய்வு வந்து என்னென்றால் அஹ், ஜெர்மனியில மான் தான் அதிகமாக கொல்லப்படும் அஹ், மிருகமாகும். அது வேட்டர்களால. யா,
உண்மையாவா?
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல வந்து ஒன்று தச இரண்டு மில்லியன் மான்கள் வந்து கொல்லப்பட்டது.
Damn, crazy. ஆனால் ஹம், இங்க இங்க பார்த்தீங்கன்னா இது ஆண் மான், இது பெண் என்ற இதுக்கு கொம்பு இல்லை, இதுக்கு லைக் இருக்கு. Um, ja, அது இப்ப குதிக்கும். ஸோ eigentlich süß, ஆனா என்றாலும் எனக்கு பிடிக்காது.
Warum?
அஹ் இங்கே so அதை பார்க்குற விதத்தை பார்க்க பயமா இருக்கும்.
இல்ல, அந்த கண்ணெல்லாம் பெருசா இருக்கு.
Ja, eben கொஞ்சம் scared.
இல்ல, நல்லா இருக்கும். ஆம், கா
இங்க நீ கேட்க நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி மூன்று மூன்று பேர் உங்களை இப்படி பார்க்கிறேன் மான், நீங்க தனியா நிக்கிறீங்க, பயமா இருக்காடா?
என்னது? <laughs> யா, also
ம்.
மூன்று இப்படி நின்றா என்ன பார்த்துக்கணும்னா அப்ப என்ன செய்யறது?
கொஞ்சம் பயமா வரும். யா, egal. நான் நல்ல காலம் ஒரு நாள் இப்படி தனியா காணல, காண விரும்பல. Ähm,
கார் ஓடும் போதுதான் கவனமாக இருக்கும். சில நேரம் இப்படி ஹை ஹைவே இல்லை, ஆனா அந்த அஹ், எங்க ஜெர்மன் மொழியில லஞ்ச் கிளாஸ்ன்னு சொல்லுவோம்.
mhm.
அதுல இப்ப ஆனது குறுக்க ஓடும், அப்ப கவனமா இருக்கும்.
உண்மையாவா?
யா.
Was? Egal, selber schuld. Auto überfahren. Spaß, Spaß. <laughs> இங்க இப்படி ஒரு குட்டி. ஐயோ.
இரு- இருநூற்றி தொண்ணூறு நாட்கள் இது ப்ரெக்னெண்டா இருக்கும் சொன்னீங்களா?
ஏ, இல்ல சொல்ல மறந்துட்டு.
யா.
Schon, ah ja, normal. Ja, schon normal, oder? அது எத்தனை நினைக்கணும் பத்து மாதம் வரும். கிட்டத்தட்ட பத்து மாதம், யா. ஏம், இங்க நீங்க பார்த்தீங்கன்னா வெள்ளமான், நான் ஒரு நாள் நம்மளோட வாழ்க்கையில வெள்ளமான காணல. ஆனால் இப்படி ஒரு செரி இருக்குதான் நிறையோட நான் மறந்துட்டேன். இப்படி ஒரு Kindheit இது நான் மறந்துட்டேன்.
பம்பியா?
யா, oh my God, நான் பிக்கஸ்ட் பாம்பி ஃபேனாக இருந்தேன். நான் உன்னால் சொன்ன நான் என் அம்மாவுக்கு சொன்ன நான் எம், எனக்கு ஒரு நாய் கிடைச்சு நான் அந்த நாயை பாம்பி என்று தான் வைப்பேன்.
யா, அப்ப பம்பி பிடிக்குமுன்னா இந்த மானை பிடிக்காது? Das ergibt keinen Sinn.
Ja, எனக்கு schon தெரியும். ஆனா மானை பார்க்க பயமா இருக்கு. பாம்பி சோ ஓகே. அந்த இது
யா, எனக்கு பம்பி பிடிக்கும்ன்றதாலதான் எனக்கு மானும் பிடிக்கும்.
யா, ஆனா இங்க ப்ரோ இங்க நீங்கக்கா
ம். <laughs> ஏன் இப்படி ஆனந்து பாக்குறீங்க?
மானடா மான், பாம்பினா பாம்பி.
பம்பி பம்பியும் ஒரு பெண் மான்.
ஓகே.
என்னடா அதுக்கும் கொம்பு இல்ல.
யா, அடுக்கு அது இது கொஞ்சம் கொஞ்சம் vielleicht இதுக்கு கொஞ்சம் Probleme இருக்கா?
இல்ல, நான் சொன்னேன், நான் பெண் மான்.
இல்ல, ஆனா உண்மையா நான் வந்து அஹ், முந்தி also எனக்கு தெரியும் கொஞ்சம் komisch. ஆனா நானும் என் நண்பிரும் லைக் இப்படி பேர் வச்சுனாங்கன்னா உன் என்னவே எப்போ பாம்பி என்று தான் லைக் கால் பண்ணினவே. ஆனா அப்ப எனக்கு பாம்பி டிவி ஷோன்னு தெரியாது.
ம்.
அதுக்கு பிறகு தான் நான் அறிஞ்சிடணும். ஸோ லைக் கோஇன்சிடென்ட் அப்புறம் நான் வந்து என் வீட்டு பிராணியும் பாம்பின்னு தான் வைப்பேன். Ja, தெரியும் komische Story ஆனா ja.
<laughs>
யோசிச்சு பாருங்க, நீ இப்படி மூன்று மான் உங்களை பாட்டு கொண்டு நிற்கும். Mhm. Also, das ist nicht mehr süß. கொஞ்சம் komisch. <laughs> ஹரிணிகா, உங்களுக்கு என்ன சொல்ல விருப்பமா? Come on, மான் பட்டி பிடிக்குமா? கண்டிருக்கிறீங்களா ஹரணிகா?
ஓ, இன்டர்நெட் வேலை செய்யல அப்படித்தான் நான் கேட்கல. ஏன் வெள்ளை மான் இருக்கு, அந்த சின்ன கண்
யா,
இப்படி இருக்கிற மாதிரி.
ஆனா இப்படி பேபி மான் வந்து கூட கியூட். ஆனா எனக்கு அது அநேகமா இப்படி என்ன யங் விலங்குகள் எப்பவும் பார்க்க பயம் இல்லாம egal, keine Ahnung. நான் ஒருக்கா ஸ்கூல் ட்ரிப்புக்கு போய்க்கு ஒருக்கா ஒரு மான கண்ணை இப்ப ஞாபகத்துக்கு வந்து. Egal, அஹ், இங்க நீங்க பாத்தீங்கன்னா இப்படிதான் உங்களை ஒரு மான் ஸ்டேர் பண்ணி கொண்டிருக்கும். நீங்க காட்டுக்கணுண்டா. So that's creepy. Egal, um, புலி போன்ற மான்கள் வகைகள் தான் அதிகம் உள்ளன. மற்றும் தெரியல வேற என்ன சொல்ற. ஆ இது ஆ சொல்லிட்டேன். ஆண் மான்களுக்கு பெரிய கொம்புகள் இருக்கும் பெண்ணை விட யூஸ்வல். அண்ட் பெண்ணுக்கு அதிகம் கொ- அஹ் கொம்பு இருக்காது. ஸோ தெரியும்.
ஆனா ஆக்சுவலி அவை வெரி கியூட் and அப்படி சின்ன பேபிஸ். யா, ஆனா இது இப்போ ஒரு ஃபேக் படம் என்ன தெரியுது. ஆனா உனக்கு தெரியுமா, அது ஆஸ்திரேலியால இருக்காது. ஆனா ஆஸ்திரேலியால தான் அதிக விலங்குகள் மிருகங்கள் உலகத்திலே இருக்கும்.
ம்.
Und Antarktika இல்லை, என்னென்னா அங்க மிக குளிர் நினைக்கிறேன். மற்றும் எனக்கு நான் என்ன சொல்றேன்,
ஓகே, எத்தனை மானினம்?
எண்பது.
எண்பது.
ம்.
ஓகே, பேருகள் ஒரு பத்து சொல்லுங்க கடகடன்ட்டு.
அஹ் வெள்ளமான், அஹ் புலி போன்ற மான், பெண்மான், ஆண்மான், அஹ் இப்படி கருப்பு மான், பிற குட்டி மான், அஹ் யூரோப் மான், ஏசியா மான்.
இதெல்லாம் பேர் மான்ன்ற பேராமா?
ஓ வகைகள் அந்த சின்ன மான், பெரிய மான், உயர்ந்த மான், கொஞ்சம் கொழுப்பு மான்.
இதெல்லாம் இதெல்லாம் மான்ன்ற பேர். இதெல்லாம் மான்கள்ற பேர் என்ன லோஜினி? Very good.
<laughs>
அதான் நானும் அதை இப்படியான மான்களை காணையிலே அபிராமியை கேட்ப கொண்டு வா. அபிராமி சிரிச்சு சிரிச்சு பத்து சொல்லி போட்டா கட்டிக்காது.
ஆனால் மேடம் ஏற்கனவே செய்யிட்டார் இந்த மானை.
இல்ல, ஆனா நான் இந்த தவறு சொல்ல, நான் லைக் அதுல வந்து அஹ், மற்றதுல வந்து வேறு சொன்னேன்.
செய்தது ஞாபகம் இல்லை. அதுக்குள்ளே அவன் அதில் சொன்னவன் இதில் சொல்லலையாமட்டு வர சொல்லுங்க.
யா, அதான் ஆனா எனக்கு லைக் சொல்லிருப்பேன்னா தெரிஞ்சிருக்கும் உண்மையா. லைக் லைக் நான் அது இந்த சில சில தவறு.
ஹலோ, நீங்கள் செய்தபடியினால நான் அடுத்த நாள் பாமுகத்தில் கவரி மானண்டா என்ன, அது ஏன் அப்படி வந்தேன்டெல்லாம் கேள்வி கேட்டு பெரிய ஆண்டி மாரிடம் கேட்டு அறிஞ்ச நான்.
அந்த சில நேரம் வேற ஒரு ஸ்டூடெண்ட், இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட் அதை பற்றி செய்திருப்பினும் நீங்க என்ன மாறி நினைச்சிருப்பீங்க?
நீங்கள் மான் நீங்கள் மானை பற்றி செய்தது அபிராமி. இதில் இருந்து நான் குப்பை ஓட்டுறேன்னு நினைச்சிங்களா?
அஹ்
ஆ,
இல்ல இல்ல, அப்படி இல்ல. ஆனா லைக் மேபி இப்படி வேற ஒரு um, மா-
மேயும் இல்லை, சி மேயும் இல்லை, சித்திரையும் இல்லை. நீங்கள் செய்தது
ஆனா அது இப்படி சில கன வருஷங்கள் ஆயிட்டு வாணி.
இல்லை. ஆறு நான் நினைக்கிற ஒரு மூணு மாதத்துக்குள்ளே செய்த நீங்கள்.
சீல் ப்ரோ, சீல். அது இப்படி நிக்க.
மூன்று மாதம் மூன்று மாதத்துக்குள்ளே செய்த நீங்கள். நான் ப்ரூவ் பண்ணுற வேணுமெண்டா யூடியூப்பில் பாருங்க. அப்போ நீதினி வேணுமெண்டா.
ஓ.
இல்லை,
அது இல்ல, ஓகே, சில மரம் இருக்கலாம். ஆனா நீங்க அந்த தாவை எல்லாரும் மறந்துட்டீங்க. ஸோ it's
உங்களுக்கு இப்போ ப்ரூவ் பண்ணுறதா இல்லையா? போகிறவங்க பார்க்குறேன்.
so good, so good, பரவாயில்ல.
Abirami விட மாட்டேன் மண்டைக்கு.
பரவாயில்ல. ஆனா நான் வேற இது சொன்னேன் நான் வாணி மாமி.
சரி, நீங்கள் செய்த நீங்கள் இதை பற்றி செய்த நீங்கள் செய்துட்டு அடுத்த நாள் நான் ஆன்டி மார்ட்டெல்லாம் கேட்டேன். நான் மான்கள் என்ன இனம் இருக்குது.
ஆனா அது எனக்கு ஞாபகம் இல்லை நீங்க அடுத்த நாள் கேட்டது.
ஆ, உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க பள்ளிக்கூடத்துக்கு
நீங்கள் செய்தபடி தான் நான் ஆன்டி மார்ட்ட கேட்டேன். நான்
ஆ, ஆண்டி நான் ஆண்டி இல்ல.
நான் உங்கள்கிட்ட கேட்க இல்லை. நீங்கள் இல்லை, நீங்கள் ஸ்கூல் நீங்கள் செய்த படியினால தான் அடுத்த நாள் இந்த கேள்வி வந்தது மேடம்.
அதானே அப்ப எனக்கு எப்படி தெரியும்?
இல்லாட்டி நானே சும்மா இருக்கிறேன், நான் சும்மா இருக்கிறேன்.
யா ஓம். ஆனா அது ஆனா நான் இப்ப
நான் நானே என் மானை பற்றி அடுத்த நாள் கேட்க போகிறேன் செவ்வாய்க்கிழமை.
தெரியா யாருக்கு தெரியும்?
நீங்கள் செய்த படியினால தான் நான் பெரிய ஆண்டிமார்ட்ட கேட்டது மானினங்கள் எத்தனை, என்னென்ன பேர், அதில் என் கவரிமான் என்று வந்தது. ஏன்னா சில மனிதர்கள் சொல்கிறது இவர் கவரிமான் பரம்பரை அப்படின்ட்டு.
ஓகே.
ஆ ஏற்றுக்கொள்ள பழகுவோம் என்ன பெரிய
நேற்று கொண்ட நான் ஆனா எனக்கு ஞாபகம் இல்லை லைக்.
சில சில அண்டிமார் மாதிரி நிற்கக்கூடாது, நாண்டு உண்டு.
ஓகே, சில் வாணி மாமி.
I am chill chill chill, I'm always chill. உங்கள்
நான் ஒன்றும் சொல்லல. ஆனா
உங்கள் உங்களோட உங்களோட கதையை புரட்டி கதைக்குள்ள சில் வராது, ஹொட்டான் வரும். சரி,
சீ, சீ. அது வந்து ஆனா நான்
இப்போ மானிறைச்சி சாப்பிட்டாங்களா இதில்?
மான் வாணி மாமி, நீங்க எப்பவும் கேட்பீங்க, இந்த இறைச்சி சாப்பிட்டீங்களா, அந்த இறைச்சி சாப்பிட்டீங்களா?
இந்த கறி சாப்பிட்டீங்களா, இது சாப்பிட்டு பாத்தீங்களா?
மான் இறைச்சி தான், மான் இறைச்சி தான் ஃபட் இல்லாதது. மான் இறைச்சி தான் அநேகமாக இங்கே வாங்கி சாப்பிட்றவங்க என்னட்டு சொன்னால் அதில் கொழுப்பு இல்லை, நல்ல இறைச்சின்னு சொல்லி.
எனக்கு மான் ராட்சியண்டே கேள்வி படையில ஒரு நாளும்.
அப்பாட்ட கேளுங்க, மான் இறைச்சி இருக்காண்டு.
போக்குவரத்து வேண்டாம் வேண்டாம், பரவாயில்ல, நன்றி.
மான் மாதிரி அதெல்லாம் கொழுப்பு இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட்றதா தான் இங்கே இருக்குது. இங்கே தமிழ் கடையில் வச்சு விற்கிறது. சரி, நன்றி. பெரியவராக இணைந்த லோஜினி அண்டிக்கும் நன்றியை கூறி ஆற்றலும் அறிவும் எத்தனையாவது வாரம்
நூற்றி பதினெட்டு.
ஒற்றி தொகுப்போடு அபிராமி அம்மையார் இணைந்திருந்தார்.
பதினெட்டு, நூத்தி பதினெட்டு.
நன்றி.